ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வழங்கக்கூடிய ஒரு ஓய்வூதியம் தான்.
தெளிவாக பார்க்கலாம்.
அது யாருக்கு வழங்குறாங்க, எவ்வளோ ரூபாய் வழங்குறாங்க அப்படின்றத
தெருவோர வியாபாரிகள், வீட்டு பணியாளர்கள், ரிக்ஷா ஓட்டுநர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய கூலிகள் போன்ற அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்க மத்திய அரசு வந்து பல திட்டங்களை வைத்துள்ளது. அந்த விதத்தில் தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அது என்னன்னா, பிரதான் மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் அப்படின்ற ஒரு ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா, சந்தாதாரர் வந்து அறுபது வயதை எட்டிய பிறகு அவங்களுக்கு வந்து மாதம் வந்து ரூபாய் மூவாயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உதவி செய்கிறது. இது யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தெரு ஓரத்தில் இருந்து வியாபாரம் பண்ணுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, விவசாய கூலிகள், இந்த மாதிரியானவங்களுக்கு அறுபது வயதுக்கு மேலே ரொம்பவே யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து என்னெல்லாம் தகுதி, அதாவது இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு யாரெல்லாம் தகுதி ஆனவர்கள் அப்படின்னா, பதினெட்டு முதல் நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். மாத வருமானம் ரூபாய் பதினைந்தாயிரம் அல்லது அதற்கும் குறைவாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அமைப்பு சாரா துறையில் பணிபுரியும் தொழிலாளராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வயதை பொறுத்து வந்து அவங்க அளிக்கக்கூடிய தொகை வந்து மாறுபடும். பயனாளி பதினெட்டு வயதில் சேர்ந்தால் மாதம் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து செலுத்த வேண்டும். இருபத்தி ஐந்து வயதில் சேர்ந்தால் மாதம் ரூபாய் எண்பது செலுத்த வேண்டும். அதுவே நாற்பது வயதில் சேர்ந்தால் மாதம் ரூபாய் இருநூறு செலுத்த வேண்டும். நீங்கள் எவ்வளவு தொகை செலுத்துகிறீர்களோ அதே அளவு தொகையை அரசும் உங்கள் கணக்கில் செலுத்தும். இந்த சந்தா சந்தாதாரரின் வங்கி கணக்கிலிருந்து அறுபது வயது வரை தானாகவே எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸி தான். உங்கள் ஊர் அருகில் உள்ள பொது சேவை மையத்துக்கு போய் அங்கே வந்து உங்கள் ஆதார் அட்டை, அது மட்டும் இல்லாமல் சேமிப்பு வங்கி கணக்கு, அதாவது பேங்க் பாஸ்புக், அப்படி இல்லைன்னா ஜன்தன் கணக்கு விவரங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா கிராமப்புற தொழில் முனைவோர் வந்துட்டு உங்கள் பயோமெட்ரிக் எல்லாத்தையுமே சரி பார்த்துட்டு இந்த திட்டத்தில் உங்களை இணைச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்திலிருந்து நீங்கள் வெளியேறணும்னு நினச்சிங்கனாலுமே அதுக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதாவது இதில் உள்ள பங்குதாரர் இறந்துட்டாலோ, அறுபது வயசுக்கு முன்னையோ அதுக்கப்புறம் இல்லை அறுபது வயசுக்கு பின்னரோ இறந்துட்டாங்க அப்படின்னா, அவங்களுடைய அடுத்த துணை அல்லது கணவனோ மனைவியோ இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த பங்கை வந்து முழுமையாகவும் வாங்கிக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை பென்ஷன் மாதிரியும் வாங்கிக்கிடலாம். ஆனால் அது மூவாயிரமாக இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறா மட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான திட்டம் ஏழை எளிய மக்கள் வந்து வயதான காலத்தில் வந்து அவங்க பயன்பெறும் வகையில் மத்திய அரசு தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தை அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.